அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியிலே கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் அட்டாளச்சேனை பிரதேசத்தில் மஸ்ஜிது ஷரீஃப் வம்மியடி வீதிக்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய Ash Shaik Kuthub Masthan Sahib waliyullah Raliyallahu Anhu அன்னவர்களுடைய புனித தர்கா ஷரீஃபை ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி செல்லுகின்றோம். வாருங்கள், நமது வீடியோ பகுதிக்குள் செல்லலாம்.
யா முஹியதீனின் நாமம் யாம் புகழ்வோம் பாரிலே, ஏகநாயன் தூதத்தாஹா ஏந்தலர்தம் பேரரே. யா முஹியதீனின் நாமம் யாம் புகழ்வோம்
பாரிலே, ஏகநாயன் தூதத்தாஹா ஏந்தலர்தம் பேரரே.
ஏகத்துவத்தின் இனிய தென்றல் இகத்தில் எங்கும் வீசவே, ஏகத்துவத்தின் இனிய தென்றல் இகத்தில் எங்கும் வீசவே, இகத்தில் எங்கும் வீசவே. தாகித்திரிந்தும் சேவை செய்த, தாகித்திரிந்தும் சேவை செய்த தங்கமே அப்துல் காதிரே. யா மொஹி ஆத்ம பிணிகள் அகற்றி உள்ளில் அறிஞ ஞானம் ஏற்றியே, ஆத்ம பிணிகள்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் நிறைய இறைநேச செல்வர்களுடைய அடக்கஸ்தலங்கள் அங்கே அமைந்திருக்கின்றன. நிறைய மஸ்தான்மார்கள், அதாவது இறைவனிலே தன்னை அழித்து கொண்டு ஃபனாவாக்கி கொண்டு இறைவனே எனது கதி என்று வாழ்ந்தவர்கள் நிறைய பேர்கள் அந்த மாகாணத்திலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருப்பதை காண முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த மஸ்தான்மார்களில் அட்டாளச்சேனையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய குதுப் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அட்டாளச்சேனை பிரதேசத்திலே அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மகானுடைய அந்த அடக்கஸ்தலம் இருக்கின்ற இடம் அழகிய முறையிலே பராமரிப்பதற்கு அந்த ஊர்வாசிகள் தவறியிருக்கின்றார்கள். அதனால் அந்த இடத்தை அழகிய முறையிலே பராமரிக்க வேண்டும் என்ற ஆசை அக்கரைப்பற்று நகரை சார்ந்த மகான் அப்துல் மஜீத் மக்கத்தார் வாப்பா தவ்வலல்லாஹு ஹயாத்தஹு அன்னவர்கள் முன் வருகிறார்கள். 2002ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு வியாழக்கிழமை பகல் நேரத்திலே தைக்கா நகரை சார்ந்த மனாப் என்கின்ற கட்டுமான பணிகளை மேற்கொள்ளுகின்ற ஒருவரிடத்திலே சொல்லுகிறார்கள், மஸ்தான் சாஹிப் நாயகத்தினுடைய தர்கா ஷரீஃபை அழகான முறையிலே கட்டித்தருமாறு பணிக்கின்றார்கள். மனாஃப் அவர்கள் வியாழக்கிழமை பகலிலே அந்த இடத்தை கட்டுவதற்காக வேண்டி ஆயத்தமாகி அடித்தளம் போட்டு அவர்களுடைய மேற்பக்கத்திலே ஒரு கல்லையும் வைத்துவிட்டு நேரம் சென்று விட்டதனால் வீடு சென்று விட்டார்கள். அன்று வெள்ளிக்கிழமையுடைய இரவு. வெள்ளிக்கிழமையுடைய இரவையில மஸ்தான் சாஹிப் நாயகம் அன்னவர்கள் இந்த கட்டுமான பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மனாப் அவர்களுடைய கனவிலே போய் சொல்லுகிறார்கள், என்னடா நீ என்னுடைய நெஞ்சுக்கு மேலே ஒரு கல்லை வைத்து விட்டு சென்றிருக்கிறாய் அப்படி கேட்கிறார்கள். யார் உனக்கு சொன்னது என்றும் கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த மனாஃப் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்கத்தார் வாப்பா அன்னவர்கள் தான் சொன்னார்கள் இந்த இடத்தை அழகிய முறையிலே கட்டுமாறு. அப்படியா, சரி சரி, என்னுடைய மேனிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கல்லை அகற்றிவிடு என்று சொல்லி அதை சரிவர சுற்றி வர கட்டுவதற்கான அனுமதியையும் கொடுக்கிறார்கள். பொதுவாகவே தர்கா ஷரீஃபுகள் கட்டப்படுகின்ற பொழுது அங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இறைநேசர் அவர்களுக்கு உகப்பானவர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட ஒருவரிடத்திலே அதற்கான அனுமதியை வழங்குவார்கள். இப்படி மஸ்தான் சாஹிப் வலியுல்லா Raliyallahu Anhu அன்னவர்களும் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு மேலாக கட்டுவதை அதை தடுத்துவிட்டு அதை சுற்றி வர கட்டுமாறு தான் அனுமதி கொடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றும் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா Raliyallahu Anhu அன்னவர்களுடைய தர்கா ஷரீப் அவர்களுடைய சுற்று வட்டாரங்கள் முழுவதும் மக்கத்தார் வாப்பா நாயகம் அன்னவர்களின் மூலமாக அழகிய முறையிலே அதை கட்டுமான வேலைகளை முடித்து வைத்து விட்டார்கள். அன்று வெள்ளிக்கிழமை பின்னேரம் சனி இரவு மஸ்தான் சாஹிப் நாயகம் அன்னவர்கள் அதே மனாஃப் அவர்களுடைய கனவிலே தோன்றி இப்பொழுது நீ கட்டி இருக்கின்ற முறை சரியானது என்று அனுமதியையும் வழங்கியிருக்கிறார்கள். பின்பு அவர்கள் சொன்னார்களாம், அங்கே லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற நாமம் பொறித்த ஒரு துணியையும் ஒரு பச்சை துணியையும் இந்த இடத்திலே கொழுவி வைக்குமாறு கூறியதன் பிரகாரம் அன்று அப்படியான ஒரு புடவையிலே லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா எழுதப்பட்ட அந்த புடவையை தொங்கவிடப்பட்டும் இருந்திருக்கிறது. காலப்போக்கிலே அந்த இடம் பராமரிப்புகள் மிக குறைவாக அமைந்ததின் காரணத்தினால் தற்பொழுது தர்கா ஷரீஃப் இந்த நிலையிலே காணப்பட்டு வருகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த செய்தியை ML Mahbur ஆசிரியர் அவர்களும் உறுதி செய்து இருப்பது நமக்கு மிக பெரும் சான்றாக அமைந்திருக்கின்றது. எனவே வாருங்கள், அட்டாளச்சேனை பிரதேசம் சென்றால் நிச்சயமாக மஸ்தான் சாஹிப் வலியுல்லா Raliyallahu Anhu அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃபையும் ஜியாரத்து செய்து இறை அருளையும் இறை நேசர்களுடைய அன்பையும் பெற்றுக்கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الحضراء أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أمدادك يا جيلاني نظرة جيلانية.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.